எல்லாம் கொஞ்சம் உட்காருங்க, உட்காருங்க. வரிசையா வரிசையா கொடுக்கலாம். உட்காருங்க, உட்காருங்க. உட்காருங்க, நான் வாங்கிக்கிறோம். உட்காருங்க. ஒரு நிமிஷம் உட்காருங்க. எல்லாரும் சேர்ல உட்காருங்க ப்ளீஸ். தயவுசெய்து சேர்ல உட்காருங்க. என்ன எல்லார்ட்டும் வாங்கிட்டு தான் போவாங்க. ப்ளீஸ் உட்காருங்க.
வந்துடும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த 9 மாதமாக இங்கே ஒரு 490 மனு வந்திருக்கு. 490 வந்து க்ளோசிங். ஒரு 20 உள்ளிட்ட நம்ம மண்டல தலைவர் மற்றும் மாமன்ற உறுப்பினர் எல்லாம் மூத்த உறுப்பினர் தான் அண்ணன் கனகராஜ், அவங்க விஜயலட்சுமி, அண்ணன் பொன்னப்பன் அவர்கள், அண்ணன் ராமர் உள்ளிட்ட சுரேஷ் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு வணக்கம். பொதுமக்களுக்கு வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். மாநகராட்சி ஆஃபீஸ் அங்கே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 93 கிலோமீட்டர் சுற்றி ஏரியா இருந்தாலும் மக்கள் வந்து நேரடியாக கஷ்டப்படக்கூடாதுன்னு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வருங்க மக்களோட முதல்வர் ஸ்கீம் நகர்ப்புறத்துலேயே இருக்குது, ஊராட்சியில் இருக்கிற மாதிரி. இதை வந்து எலாபரேட்டாக பண்ணணும் தான் நேரடியாக வரும். இதில் வர சில நிறைய விஷயம், அதாவது பொதுமக்கள் முதல்ல வந்து நம்ம ஆண்டு உள்ளாட்சி வந்ததுலேருந்து ஏரியாவிலேருந்து எந்த நிறைய யூஸ் பண்ணுற ரோடு எடுத்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஏரியாவுக்கு வந்து ஒரு 80% கவர் பண்ணலான்னு எடுத்தோம். இப்போ மக்கள் சந்திக்கச்சில சில சின்ன சின்ன சந்து இருக்குது, 4 அடி 5 அடி சந்து. குறிப்பாக நம்ம மேற்கு மண்டலத்தில் தண்ணி நிறைய கட்டி கிடக்குற பிரச்சனை இதெல்லாம் தெரிய வருது. இந்த அடிப்படையில் லைட்டு தேவை இருக்குது. அதாவது எக்ஸ்ட்ரா வார்டு இருக்குது தூத்துக்குடி மாநகராட்சியில். 60 வார்டில் வந்து கிட்டத்தட்ட 80% சாலையெல்லாம் 80% கவர் பண்ணியிருக்கோம். எல்லாமே வந்து தண்ணி இல்லை ஒரு எங்கே, ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வேலை ஒர்க் பண்ணி ஒரு ஒரு வருஷமும் அப்டேட். இங்கே இருக்கிற எல்லாம் பத்திரிகையாளர் நண்பர்கள் நிறைய பேர் இந்த ஏரியாவில் குடியிருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லை, இன்று நடக்கிற இந்த பகுதியில் நம்ம ஏற்கனவே பட்ஜெட், அதாவது மாநகராட்சி பட்ஜெட்டில் அறிவித்த மாதிரி அந்த டர்ஃப் போட்டு வர்றது மாநகர மகளிர் பூங்கா இங்கே தான் இருக்குது. அது பக்கத்தில் அந்த போட்டு வரும். அது போக குறுங்காடு நல்லா பொல்யூஷன் இருக்குது திரையரத்து. அது மட்டும் இல்லை, நேற்று சின்ன ஒரு வாட்ஸ்அப், அதாவது 7ஆம் தேதியில் உள்ளதை வாட்ஸ்அப் மூலிமா நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். எங்கிட்ட கம்ப்ளைண்ட் வரல, இருந்தாலும் நாங்கள் லைவ்ல சொல்லிக்கிறோம். அதாவது ஒரு சின்ன குழந்தை தவறி வந்தது உங்கள்கிட்ட சொல்லிக்கிறது. நம்ம மேற்கு மண்டலத்தில் நிறைய எம்டி லேண்ட் இருக்குது. நான் உங்கள்கிட்ட வந்து 2022 தண்ணியில் இருந்திருக்கீங்க. இப்போ உங்களுக்கு யூஜிடி வசதி பண்ணி கொடுத்தாச்சு. நம்ம தமிழக முதலமைச்சர் உத்தரவு யூஜிடி வசதி வந்தாச்சு, வடிகால் போட்டாச்சு. நல்லா போனால் 22ல் வந்து 3 நாள் தண்ணி இருந்துச்சு. 23 ஊரு ஃபுல்லாக 5 அடி இருந்தது. இந்த பகுதியில் ஓடையை ஒட்டி 7 அடிக்கு மேலே தண்ணி இருந்தது. அதையும் நாங்கள் வந்து 4 நாளில் வடிச்சிட்டோம். மக்கள் தான் சாட்சி அதுக்கு.
நான் வேறு யாரையுமே அங்கே சாட்சி சொல்லல. 24 மழை பெய்யச்சுல லைவ்லேயே சுற்றி வந்தோம், தண்ணி ஏற விடலை. வெளியே இருந்து காட்டு தண்ணி வந்தாலும் அதையும் நம்ம மடக்கி 2 நாளில் ரெடி ஆச்சு. 25ல் அந்த பிரச்சனை இருக்காது. அதுக்குள்ள பிரச்சனையை வந்து இப்போ நம்ம ராமர்ண வார்டு தான் இன்னும் 2 கான் பைபாஸ் பண்ணி போடுறோம். கோக்கூர் குளத்துலேருந்து நேற்று முந்தா நேரத்தும் கோக்கூர் குளத்துல உள்ளவங்க வந்தாங்க, எங்கள் இடத்துல விடக்கூடாதுன்ட்டு. ஏற்கனவே அந்த குளத்தை வந்து சுற்றி வாக்கிங் ட்ராக் மாதிரி பாண்டு மாதிரி கிரியேட் பண்ணி கொண்டு வரோம். அதுவும் அதில் வரப்போகுது வருங்காலத்தில். நல்ல குளத்துல இருந்தாலும் அதில் மீன் வளர்த்தாலும் சரி மக்கள் பயன்பாட்டுக்கு வரும். எங்கெங்கெல்லாம் எம்டி ஸ்பேஸ் இருக்கோ, நம்ம முன்னாடி பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன லாட்டில் ஆடுவாங்க, அங்கே கிட்டி கம்பு அப்படி இருக்கும். இப்போ நம்ம வந்து நகர்ப்புறத்தில் பார்த்தீங்கன்னா அது வாலிபாலாக இருக்கலாம், பேஸ்கெட் பாலாக இருக்கலாம், பேட்மிண்டனாக இருக்கலாம். இப்படி சின்ன சின்ன கோர்ட்டு மாநகராட்சிக்குள்ளே 206 கோர்ட் இருக்குது, அதை போடுறோம். இது போக அந்த எம்டி லேண்டுக்காரங்க வந்து ஏன் சொல்ல வரேன்னா, அந்த 3 வருஷத்தில் 2 லட்சம் 3 லட்சம் இருந்தது சென்ட்டுங்க. இப்போல்லாம் 15 லட்சத்துக்கு குறைஞ்சி வாங்க முடியல. எல்லா இடமும் டெவலப் பண்ணி விட்டாச்சு. உங்கள் இடம் வந்து ஏறிட்டு 5 சென்ட் வச்சுருக்கவங்களுக்கு 1 கோடிக்கு மேலே ஆகிட்டீங்க. நீங்கள் செய்ய வேண்டிய என்னென்னா, அந்த இடத்துல மண் அடிச்சிங்கன்னா 1 லட்ச ரூபா தான் ஆகும். அதனால் ஒரு உயிரை வந்து எந்த ஈடும் குழப்ப முடியாது. அதை வந்து தவிர்க்க முடியாமல் அந்த ஏரியா யாரோ கேமரா வச்சுருக்காங்க, அதை கண்காணிப்பு வச்சிருந்த கேமராவில் பதியப்பட்டது. இந்த வருங்காலத்தில் இவ்வளோ நாள் நானும் ஒரு 400 பேருக்கு இங்கே நோட்டீஸ் கொடுத்துருக்கேன் இந்த மன்றத்தில் மட்டும். அதில் கிட்டத்தட்ட ஒரு 93 பேர் அடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஏற்கனவே நன்றி சொல்லி பாராட்டு தெரிவிச்சிருக்கோம் போன கூட்டம் 3 கூட்டம். மறுபடியும் இதே மாதிரி அதாவது அந்த இதை வந்து ஒரு லாட்டாக நினச்சி மக்களுக்குள்ள உயிரையோ இல்லை மக்களுக்குள்ள செய்கிற சேவையை லாட்டாக நினச்சி வீடியோவை எடுத்து தவறாக சித்தரித்து போடுறவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்படும். அது போக அந்த உரிமையாளர் மேலே கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா உங்களை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைக்காங்க. பக்கத்து வீட்டில் பத்திரத்தை வாங்கினா உங்களோட எல்லா நம்பர் தெரிஞ்சிடும். எந்த ஒரு அப்ரூவலுக்கும் எதுவும் போக முடியாது. மேல் நடவடிக்கை கண்டிப்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படுங்கிறத இது உங்களுக்கு இறுதியாக சொல்லிடுறேன். திருப்பி உடனடியாக நீங்கள் அந்த மண்ணை வெடித்து நிரப்பணும். ரோடு பூங்கா இல்லைன்னா மாநகராட்சி பார்த்துக்கணும். பக்கத்து வீட்டில் தெரிஞ்சாலும் அவங்க சென்னை, தமிழ்நாட்டில் இல்லை உலகத்தில் எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள், தொடர்பு கொள்வோம். அப்படி முடியாத பட்சத்தில் வந்து மேல் நடவடிக்கை தொடர்ந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது மனு ஒன்று.